வணக்கம். இன்றைய அரசியல் சூழ்நிலையில ரொம்ப பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. தேர்தல் வந்தாலே அப்படிதான். இதுல வந்து ஆளுங்கட்சியினர் பொதுவாக ஒரு கட்சியை ஆண்டா ஒரு அஞ்சு வருஷம் ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். ஆனால் இந்த தடவை திமுக அரசாங்கம் இந்த நாட்டை ஆண்டதுல ஏகப்பட்ட ஆன்டி இன்கம்பன்சி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு சரியில்லை, ஒரு பக்கம் அவங்க ஊழல், அவங்க அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஊழல். இப்போ அமைச்சர் செந்தில் பாலாஜியவே கே knnehru வந்து பீட் பண்ணிடுவார் போல. ஏன்னா அந்த அளவுக்கு knnehru என்ன பண்ணியிருக்காருன்னா ஊழல் பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய துறை வந்து பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சித்துறை மற்றும் குடிநீர் வழங்கல் துறை. அந்த துறையில வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருபது கோடி ஊழல். அதுக்கு முன்னாடி எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி, இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இருபது கோடி. இதை இடி அமலாக்கத்துறை என்ன பண்ணியிருக்காங்க, இந்த இவங்க ஊழல் பண்ணாங்கல்ல, அந்த ஊழல் பண்ண ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி எவ்வளோ ஊழல் பண்ணாங்க, எப்படி ஊழல் பண்ணாங்க, யார் யார்கிட்ட பணம் வாங்கியிருக்கிறாங்க, எவ்வளோ பணம் வாங்கியிருக்கிறாங்க எல்லாத்தையுமே ரெடி பண்ணி ஒரு கடிதம் மாதிரி, அதாவது இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பக்கம் கொண்ட கடிதத்தை பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் அவர்களுக்கு அனுப்பி இவங்க மேல முதல் தகவல் அறிக்கை, அதாவது பார்த்தீங்கன்னா எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்காங்க. உடனே இந்த பொறுப்பு டிஜிபி வெங்கட்ராமன் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, எனக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணிட்டாங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, இப்ப அந்த பொறுப்புலயே இல்லை, இந்த டிஜிபி பொறுப்பு டிஜிபின்ற பதவியிலேயே அவர் இல்லை. அதுக்கு பதிலாக இப்போ அபய்குமார் சிங்குன்னு ஒரு பொறுப்பு டிஜிபியை நியமிச்சிருக்கிறாங்க. அது ஏன் வந்து பொறுப்பு டிஜிபியா நியமிக்கிறாங்க, ஏன் நிரந்தர டிஜிபி நியமிக்கலன்றது தெரியல. அந்த அபய்குமார் சிங்குக்கும் அடுத்த மாசத்தோட ரிட்டையர்ட் ஆக போறாரு அவரு. அவரை எப்படி நியமிச்சாங்க, அப்ப அது அடுத்த மாசம் வேற ஒரு பொறுப்பு டிஜிபி நியமிப்பாங்களா, அது என்ன கணக்கு அப்படின்னு தெரியல. ஆனா இந்த அரசாங்கம் தொடர்ச்சியா தங்களுக்கு யார் வந்து ஃபேவர் பண்ணுவா, நம்ம மேல யார் எஃப்ஐஆர் போட மாட்டா, அது இத்தனைக்கும் இவ்வளோ ஊழல் பண்ணதுக்கும் ஆதாரம் இருக்கு. இவங்க யார்கிட்ட ஊழல் பண்ணாங்க, எவ்வளவு ஊழல் பண்ணாங்க, எந்த கான்ட்ராக்டர் கிட்ட ஏழரை சதவீதத்துல இருந்து பத்தரை சதவீதம் வரைக்கும் இவங்க பணம் வாங்கியிருக்கிறாங்க இந்த ஊரக வளர்ச்சி துறையில. அப்படி பணம் வாங்கி தான் ஆயிரத்தி இருபது கோடி வந்து ஊழல் பண்ணியிருக்காரு. இந்த பணத்தை ஹவாலா மூலயமா துபாயில இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. யாரு? கே என் நேருடைய தம்பி ரவிச்சந்திரன் அவர்கள் துபாயில இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இத்தாலி நாட்டுல பிசினஸ் பண்ண போறாங்கன்னு சொல்லி இத்தாலி நாட்டுல போயிட்டு இந்த ஹவாலா பணத்தை வச்சு பிசினஸ் பண்றாங்க. கிட்டத்தட்ட இந்த ஊழல் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி, கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடியை நெருங்குது. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த இடி என்ன பண்ணியிருக்காங்க, இவங்க பேசியிருப்பாங்கல்ல அந்த வாட்ஸ்அப் சேட்டு, அந்த வாட்ஸ்அப் சேட்டையெல்லாம் எடுத்து ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டோ எடுத்து இவங்க வந்து காவல்துறைக்கு அனுப்பி இவங்க மேல எஃப்ஐஆர் போட சொல்லியிருக்காங்க. அதுல வேற பார்ட்டி ஃபண்டு பார்ட்டி ஃபண்டுன்னு வேற குறிப்பிட்டிருக்காங்களாம். அது என்ன பார்ட்டி ஃபண்ட் அப்படின்னா, இவங்க எவ்வளவு திருடினாலும் அதுல பாதிய ஸ்டாலின் குடும்பத்தாருக்கு, அதாவது முதலமைச்சர் mkstalin அவர்கள் குடும்பத்துக்கு தரணும். அதான் பார்ட்டி ஃபண்டு. ஏன் இந்த பார்ட்டி ஃபண்டு தரணும் அப்படின்னா, அவர் தானே இவங்களை அமைச்சரா நியமிச்சிருக்கிறாரு. அப்போதானே தேர்தல் வந்தா கட்சி வந்து செலவு பண்ணோம், இல்ல இவங்க சம்பாதிச்ச பணத்தை வச்சு ஆளுக்கு பத்து தொகுதி பதினஞ்சு தொகுதி எவ்வளவு ஊழல் பண்றாங்களோ அதை பொறுத்து இந்த தொகுதி பங்கீடு வேற நடக்கும். இந்த விஷயம் மக்கள் மத்தியில தெரியவே கூடாதுன்னு சொல்லி இதெல்லாம் பத்தி யாரெல்லாம் பேசுறாங்களோ, எந்த பத்திரிகையாளர்கள்லாம் பேசுறாங்களோ அவங்களெல்லாம் தொடர்ச்சியா கைது செய்துட்டு வராங்க திமுக அரசாங்கம். அப்படி கைது செய்யப்பட்ட பத்திரிகையாளர் தான் திரு வராகி. வராகி என்ன தப்பு பண்ணாரு? அவர் மேல என்ன குற்றச்சாட்டு இருக்கு? என்ன வழக்கு போட்டாங்க? எதுவுமே இல்லை. அவரு யூடியூப் சேனல் நடத்துற கட்டிடத்துடைய ஓனர் மனைவியை தவறா பேசினதா, மானபங்கம் படுத்தினதா இவர் மேல வழக்கு போட்டிருக்காங்க. அது அந்த அம்மாவே மறுத்திருக்காங்க இல்லைன்னு. அதுக்கு அவங்க சிசிடிவி ஃபுட்டேஜ் ஆதாரம் வேற காட்டுறாங்க, நாங்க எங்க அந்த மாதிரி பேசணும் அப்படின்னு. டிவிஆர் எல்லாம் கொண்டு போயிருக்கிறாங்க. ஆனா கிரவுண்ட்ஸ் ஆஃப் அரெஸ்டே காட்டல வராகியோடைய கைதுல. அப்புறம் எப்படி வராகியை கைது பண்ணி இப்போ வராகி மேல குண்டாஸ் போட்டிருக்காங்க? என்ன தவறு இழைச்சாரு வராகி மேல குண்டாஸ் போட்டிருக்காங்க? அப்போ எப்படின்னா, எந்த பத்திரிகையாளர்கள்லாம் திமுகவுடைய ஊழலை பத்தி பேசுறாங்களோ, யாரெல்லாம் அந்த ஸ்கேமை வெளியிடுறாங்களோ அவங்க மேலலாம் கைது நடவடிக்கை. அப்பதானே எல்லாரும் பயப்படுவாங்க. யாருமே திமுக பத்தி பேச மாட்டாங்க, திமுக ஊழல் பண்றதை பத்தி பேச மாட்டாங்க. இப்ப அடுத்து knnehru ஊழல் பண்ணதை தொடர்ந்து இதுல வந்து சேகர் பாபு, ஏன் உதயநிதி அவ முதற்கொண்டு இடி வந்து நெருங்க போகுது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இதையெல்லாம் பத்தி எதுவுமே பேசக்கூடாது, பொதுமக்களுக்கு எதுவுமே தெரியக்கூடாது. திமுக பத்தின ஊழல் செய்திகள் பெரு பொதுமக்களுக்கு தெரியாம இருந்தா மட்டும்தான் அடுத்த இப்ப வரக்கூடிய தேர்தல்ல இவங்க கபட நாடகம் ஆடி திருப்பி இவங்களே தமிழ்நாட்டுல நாங்க தான் சுத்தமானவர்கள், நாங்க தான் வந்து கிளீன் ஹேண்ட்ஸ், நாங்க ஊழல் கரைப்படியாத கரங்கள்னு சொல்லி இவங்க ஓட்டு வாங்கலாம்னு சொல்லி இதே விஷயத்தை வந்து திருப்பி பின்பற்றுறாங்க. ஆனா மக்கள் எல்லாத்தையும் கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு இந்த knnehru பண்ண ஊழலை பத்தி எல்லா பத்திரிகையும் வெளியிடுறாங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா knnehruடைய மகன் அருண் என்ன பண்ணாருன்னா, நிர்மலா சீதாராமனை போய் சந்திச்சுட்டு வந்தாங்க. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை போய் சந்திச்சுட்டு வந்தாங்க. ஏன் சந்திச்சுட்டு வந்தாங்க? நாங்க திருடிட்டோம், எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு போய் காலில் விழுந்துட்டு வந்திருக்கிறாங்க. இங்கதான் பேசுவாங்க மோடி நீ வந்து அப்படி இப்படின்னு, அங்க போய் ஏன் பேச வேண்டியதானே? ரொம்ப நீங்க திறம்பட பேசுறவங்க தானே. கோ பேக் மோடி சொன்னவங்க இன்னைக்கு என்ன சொல்றாங்க? திரு நரேந்திர மோடி அவர்களை பார்த்து வெள்ளை கோடை பிடிக்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு ஊழல் பண்ணி வச்சிருக்கிறாங்க. தொடர்ச்சியா இந்த மாதிரி இவங்க பண்ற ஊழல்கள், இவங்க பண்ற சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, இவங்க ஆட்சியை பத்தி யாரெல்லாம் வந்து மக்கள் மத்தியில இவங்க பண்றத சொன்னா அதுக்கு கைது நடவடிக்கை. இவங்களை புகழ்ந்து பேசணும், பட்டத்து இளவரசரே, ராஜாதி ராஜா அப்படின்னு பேசினா அவர்களுக்கு வந்து பாராட்டி சிறந்த பத்திரிகையாளர்னு பரிசும் தராங்க. இதுல knnehru என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த ஊராட்சி துறை செயலாளர், அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரி ரெக்ரூட்மெண்ட், அதுல வேற ஊழல் பண்ணியிருக்காரு. இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் வரைக்கும் ஒரு பஞ்சாயத்து செக்யூரிட்டி ரெக்ரூட்மெண்ட்டுக்கு ஆளுக்கு லஞ்சமா வாங்கியிருக்கிறாரு. இதை எப்படி கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு பிசி உமன் பிசி மென்னு பார்த்தா அதுல கிட்டத்தட்ட ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி நாலு எடுத்தவங்க செலக்ட் ஆயிருக்காங்க, நானூத்தி தொண்ணூத்தி ஆறு மதிப்பெண் எடுத்தவங்க ரிஜெக்ட் ஆயிருக்காங்க. என்னடா தொண்ணூத்தி நாலு எடுத்தவங்க செலக்ட், தொண்ணூத்தாறு எடுத்தவங்க ரிஜெக்ட்னா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா லஞ்சம் பணம் வாங்கிட்டு இவங்க ரெக்ரூட்மெண்ட் பண்ணிருக்கிறாங்க. இவங்க எந்த கிரைட்டீரியால ஒருத்தவங்களை செலக்ட் பண்றாங்க, ஒருத்தவங்களை வந்து ரிஜெக்ட் பண்றாங்கன்றது தெரியல. அப்போ இந்த மாதிரி இருபத்தஞ்சு லட்சம், முப்பத்தஞ்சு லட்சம், எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி, ஆயிரத்தி இருபது கோடி, எத்தனை கோடி எத்தனை கோடி ஊழல் பண்ணியிருக்காங்க. அந்த ஊழல் பண்ண பணத்தை எப்படி அவாலா மூலயமா துபாய்க்கு அனுப்பியிருக்காங்க, இத்தாலியில பிசினஸ் பண்ண போறாங்க, இதையெல்லாம் இடி அமலாக்கத்துறை கண்காணிச்சிருக்காங்க. இதுல அது மட்டும் இல்ல, Prevention of Money Laundering Act, சட்டவிரோத பண பரிமாற்ற வழக்கு, அது எப்படி செந்தில் பாலாஜி மேல பாஞ்சுதோ அதே மாதிரி கே knnehru மேலையும் சட்டவிரோத பணி சட்டவிரோத பணம் பரிமாற்ற வழக்கு பாயும். பிஎம்எல் ஆக்ட் பாஞ்சு, P M L Act K K N Nehru மேலையும் போடுவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ இந்த தேர்தல் நெருக்கத்துல knnehru சிறை செல்வார் அப்படின்னு பல தகவல் சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் யார் தப்பு பண்ணாலும் இங்க தண்டனைன்றது உறுதி. ஏன்னா இதே விஷயத்தை தான் senthilbalaji பண்ணாரு. இதே சட்டவிரோத பண பரிமாற்றத்துல சிக்கிதான் இன்னைய வரைக்கும் அவரு இலாக்கா இல்லாத அமைச்சராவே தொடர்ந்தாரு சிறையில. வெளியே வந்து அமைச்சராகலான்னு உச்ச நீதிமன்றம் போனாரு. ஆனா அவங்க என்ன சொல்லிட்டாங்க, அமைச்சராகணும்னா நீ சிறையில இருக்கணும், வெளியே இருக்கணும்னா வெறும் எம்எல்ஏ மட்டும்தான் இருக்க முடியும்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி கே knnehruவும் இந்த பிஎம்எல்ஏ ஆக்ட் அவர் மேல இந்த வழக்கு போட்டு சிறை செல்வார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த இடி வந்து கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க, அறிவாலயத்தை நெருங்கிட்டாங்க. இதுல வந்து உதயநிதி கூட சிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா இந்த தேர்தல் வரும் காலகட்டத்தில் இன்னும் ஒரு இருபது நூத்தி இருபது நாள், கிட்டத்தட்ட நூத்தி பத்து நாள் இருக்கு. இந்த நூத்தி இருபது நாள்ல என்ன அதிசயங்கள், என்ன அற்புதம் வேணா நடக்கும். ஏன்னா இந்த தேர்தல் நேரத்துல பல பெரிய பெரிய தலைவர்கள் சிக்குவாங்க. ஏன்னா அவ்வளோ ஊழல், கரப்ஷன், கரப்ஷன்றது தான் திமுகவுடைய கவர்மெண்ட். இதையும் தொடர்ந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றம் விவகாரம். இந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்துல திமுக பண்ணதுதான் மாஸ்டர் ஸ்ட்ரோக், சரியான அரசியல் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்துக்கள் போராடி அவங்க உரிமையை மீட்டுட்டா, இஸ்லாமியரும் அதுக்கு ஒத்து போயிட்டா இங்க நம்ம எப்படி அரசியல் பண்ண முடியும்? நம்ம எதுக்கு இருக்கிறோம்? ரெண்டு பேரையும் தூண்டி விட்டு அவங்க சண்டை போட்டுக்கினா தானே நம்ம அரசியல் பண்ண முடியும். சிறுபான்மையர் நலன், சிறுபான்மையர் உரிமை அப்படிலாம் நம்ம அரசியல் பண்ணி நம்ம தொடர்ச்சியாவே முதல்வரா இருக்கணும்னு நினைச்ச திமுக இந்த இடத்துல தான் தப்பு பண்ணி மாட்டிக்கிட்டாங்க. அழகா அன்னைக்கு ராம ரவிக்குமார் என்றவரை தீபம் ஏத்த விட்டிருந்தா இவ்வளவு பிரச்சனை இல்லை. இவங்க உயர்நீதிமன்ற தீர்ப்பை அவமதிச்சதுனால இன்னைக்கு கோர்ட்ல விசாரணைக்கு வரும்போதும் அதே கிரவுண்ட்ஸ் தான் முன் வச்சிருக்கிறாங்க. அது வந்து நிலவைக்கல், அளவைக்கல், அது வந்து தீபத்தூணே கிடையாது அப்படின்னு. ஆனாலும் இன்னைக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஜி ஆர் சுவாமிநாதன் கொடுத்த தீர்ப்பு தீர்க்கமான தீர்ப்பு, கூடிய விரைவில் இவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போறாங்க மேல்முறையீடுக்கு, அப்பவும் உச்சநீதிமன்றத்திலையும் திருப்பரங்குன்றம் தீபத்தூண்ல தீபம் ஏற்றலாம் தான் வரப்போகுது. அது இவங்க அரசியலுக்கு மிகப்பெரிய கேடா அமைய போகுது. அப்போதான் வந்து தெரியும் இவங்களுக்கு நாம எந்த அளவுக்கு என்ன தவறு செஞ்சிருக்கோம் அப்படின்னு. இதையும் தாண்டி ஒரு நீதிபதி ஒரு தீர்ப்பை வழங்கினதுக்காக இம்ப்ரீச்மெண்ட் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறாங்க. அதாவது நாடாளுமன்றத்துல நூத்தி இருபது எம்பிக்கள் கையொப்பம் இட்டு இந்த நீதிபதியை பதவி விலகணும், இவர் சரியான தீர்ப்பு கொடுக்கல அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொதுவா இம்ப்ரீச்மெண்ட் நோட்டீஸ் எதுக்கு தருவாங்க அப்படின்னா, ஒரு நீதிபதிக்கு சொத்து சேர்த்துட்டாரு, கரப்ஷனு, லஞ்சம் வாங்கிட்டாரு, இவர் வந்து தன்னுடைய அளவுக்கு மீறியான சொத்துக்களை எப்படி சம்பாதிச்சாரு அப்படின்னா இம்ப்ரீச்மெண்ட் நோட்டீஸ் தருவாங்க. அப்படி இருந்தா கூட டூ தேர்ட் மெஜாரிட்டி காட்டணும் லோக்சபா எம்பிகளை. இவங்களுக்கு மொத்தமே நூத்தி இருபது எம்பி தான். எப்படி இம்ப்ரீச்மெண்ட் நோட்டீஸை வந்து இவங்க செயல்படுத்துவாங்க? எப்படி ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி அவர்களை வந்து நீதிபதி பதவியிலிருந்து வெளியேற்றுவாங்க? ஆனா இவங்களால இந்த நீதிபதிக்கே இப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையை தர முடியும்னா, அப்போ மற்ற சாமானியர்களுக்கு இந்த திமுக அரசாங்கம் என்ன செய்ய காத்திருக்கு? என்ன வேணா செய்யலாம். ஏன்னா அவங்க அரசியலுக்காக யாரை வேணா பலியிடுவாங்க. இந்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் ரொம்ப தெளிவான தீர்ப்பு கொடுத்திருந்தாரு. இது மூலியமா என்ன கான்சிக்வன்சஸ் வந்தாலும் நான் ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகா அவரும் தெளிவா சொல்லியிருந்தாரு. இதனை தொடர்ந்து இவங்க இம்ப்ரீச்மெண்ட் நோட்டீஸ் கொடுத்தாங்க. திருமாவளவன் கூட என்ன சொன்னார்னா, அவரே வந்து முன் வந்து பதவி விலகணும், அவர்கிட்ட எந்த ஒரு வழக்கும் விசாரணைக்கு போக கூடாது, இந்த மாதிரியான தீர்ப்பை கொடுக்கிறாரு அப்படின்னு. எந்த மாதிரியான தீர்ப்பு கொடுத்தாரு? சட்டத்துக்கு விரோதமா கொடுத்தாரா? அவர் கொடுத்த தீர்ப்பு ரொம்ப அழகான தீர்ப்பு, கிளியரா சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலயே வழக்கு போட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த விஷயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுலயே கோயிலுக்கு என்ன இடம் சொந்தம், தர்காக்கு என்ன இடம் சொந்தம்ன்றது அங்க இருக்கு. அதை பேஸ் பண்ணி தான் அவர் கொடுத்தாரு. ஆனா இவங்க அரசியல் பண்ணாததுனால அந்த நீதிபதியை இன்னமும் நாடாளுமன்றத்துல பேசி இம்ப்ரீச்மெண்ட் நோட்டீஸ் சர்வ் பண்ற அளவுக்கு பண்ணிருக்காங்கன்னா இந்த திமுக காரங்க எந்த அளவுக்கு தன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றாங்கன்னு மக்கள் பார்த்துட்டு இருக்காங்க. இதையும் தொடர்ந்து என்ன அப்படின்னா, இப்ப விருப்ப மனுலாம் வாங்கிட்டு இருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா குறிப்பா மாணவர் அணியை சேர்ந்தவங்களுக்கு வந்து பெரிய ஒரு முக்கியத்துவம் தர்றதா, அதுலயும் நாதாக்கால இருந்து போன ராஜீவ்காந்தி அவர்களுக்கு சிவகங்கை தொகுதியில இருந்து கிட்டத்தட்ட கோவை தொகுதிக்கு மாற்றி கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. கோவை தொகுதி வந்து பெரும்பாலும் பாஜக போட்டியிடக்கூடிய தொகுதின்றதுனால கிட்டத்தட்ட ராஜீவ்காந்தி அவர்கள், அதாவது மாணவர் அணியை எதுக்கு பயன்படுத்துறாங்கன்னா, கிட்டத்தட்ட காமராஜர் அவர்களை தோற்கடிச்சது இந்த மாணவர் அணி தான், அண்ணா தலைமையிலான மாணவர் அணி. அதே விஷயத்த வந்து இங்க எக்ஸிக்யூட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. என்னதான் இருந்தாலும் கோவை தொகுதி வந்து கிட்டத்தட்ட பாஜகவுடைய கட்டுப்பாட்டுல இருக்கு. பாஜக அதிக பெரும்பான்மையா ஜெயிக்கக்கூடிய தொகுதி. அங்க இவங்க எந்த ராஜீவ்காந்தியை நிக்க வச்சாலும் திமுக சார்பா யார் நின்னாலும் திமுக நிச்சயமா ஜெயிக்காது. ஏன்னா இவங்க வந்து அந்த அளவுக்கு தேர்தல் அரசியல்ல வந்து ரொம்ப தவறு பண்ணி இருக்கிறாங்க. அதனால இவங்க யாரை நிக்க வச்சாலும் எந்த அளவுக்கு பண்ணாலும் இவங்க நினைக்கிற அந்த சிறுபான்மை நலன் அந்த வாக்கு அரசியல் ஜெயிக்காது. கூடிய சீக்கிரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மக்கள் தக்க பதிலடி கொடுப்பாங்க.
இந்த தடவை வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பாஜக அவர்களுக்கு தான் வெற்றி கூட்டணி. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அதிக இடங்களை கைப்பற்றுவாங்க. திருப்பி ஆட்சிக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வருவாரு அப்படின்னு நேற்று நடந்த பொதுக்குழு கூட்டத்துல கூட பாத்தீங்கன்னா நிறைய விஷயத்த வந்து நம்ம மேற்கோள் காட்டலாம். இந்த மாதிரி இவங்க செய்யற இந்த திமுகவுடைய அரசியல் வந்து ரொம்ப காலம் நிலைக்காது. இந்த இந்துக்கள் மனதுல இது ஒரு நீங்காத வடுவா என்னைக்குமே இருக்கும். இந்த திருப்பரங்குன்றத்துல தன்னுடைய உரிமையை மீட்டது மீட்டு சட்ட போராட்டம் நடத்தி இவ்வளோ பண்ணியும் இவங்க அதை விளக்கு ஏத்த விடாதது கிட்டத்தட்ட இந்துக்கள் என்னைக்குமே மறக்க மாட்டாங்க. அதுக்கான காலம் நேரம்ன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நிச்சயமா எதிரொலிக்கும். நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.